மாதவிடாய் வலிக்கான மருத்துவம். அசோகா பழம், அசோகா மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட பழம் இது. வெத்தலை, கிராம்பு, இளநீர், ஏலக்காய், தேன், சீரகம், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
மாதவிடாய் வலி. மாதவிடாய் காலத்தில் தொடர்ந்து அவங்களுக்கு வலி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாத ஒழுக்கு இரத்தப்போக்கு அதிகம் போகாதனால, உள்ளுக்க சூட்டுனால, கிருமிகள் அதிகம் இருந்ததுனாலும், அதிக சூடு இருந்ததுனாலும், அவங்களுக்கு அந்த இரத்த குழாய்களில் அடைப்பு இருந்துச்சுனாலும் வெளியே ரத்தப்போக்கு சரியாக போகாதனால அவங்களுக்கு அந்த வலி வரும். கசடுகள் உள்ளே தங்கிட்டு இருக்கிறப்போ தொடர்ந்து வலி இருக்குது. 7 நாளைக்கு அவங்களுக்கு வலி இருக்குது, உருண்டுக்கிட்டு இருப்பாங்க, சாப்பிட முடியாது. சில பேருக்கு வயிற்றுப்போக்கு போயிடும், ஒவ்வாமையினால் சாப்பிட்றதெல்லாம் வாந்தி எடுத்துகிட்டு இருப்பாங்க, மலம் கழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் மயங்கி மயங்கி விழுந்துட்டுருப்பாங்க. இந்த மாதவிடாய் காலத்தில் போகிற ரத்தப்போக்கு சரியாக போகலாட்டினாக்கா உள்ளுக்கு கிருமிகள் தங்கிக்கிட்டு இருந்துச்சுனாலும் அவங்களுக்கு வலி அதிகமாக இருக்கும். அந்த மாதவிடாய் வலியை போக்குறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். ஒரு வெற்றிலை எடுத்துக்கிறணும். இந்த வெற்றிலை கூட 5 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், ஜீரகம் 1/4 ஸ்பூன். வெற்றிலை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம் இதெல்லாம் அரைச்சி எடுத்த கலவையை வச்சுருக்குறோம். இப்போ இது கூட அசோகா பழம் ஒரு 5 பழம் எடுத்துக்கிறலாம். இப்போ சீசன் அப்போ நல்லா பழம் கிடைக்கும். இது காம்பு எடுத்துட்டு ஒரு 5 பழம் நம்ம பிரித்து எடுத்துடலாம். விதை தனியாக வந்துருச்சு, பழம் தனியாக. பேரிச்சம்பழம் மாதிரி நல்லா தித்திப்பாக இனிப்பாக இருக்கும். அசோகா பழம், அசோகம் பழம். இதை இந்த மருந்து கூட சேர்த்துடணும். கூட இளநீர் சேர்த்துடணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட தேனும் கலந்துடணும். இப்போது நல்லா வடிகட்டிடலாம்.
எப்படிப்பட்ட வயிற்று வலியிலையும் மாதவிடாய் காலத்தில் உருண்டுக்கிட்டு இருக்கிறவங்க அந்த வலி போகிறதுக்கு இது மிகவும் சிறந்த மருந்து. காலையில் காலையில் 3 நாளைக்கு குடிச்சிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு அடுத்து மாதம் மாதவிடாய் அவங்க ஆகுறப்போ அவங்களுக்கு வலியே வராது. இப்படியே தொடர்ந்து ஒரு 3 மாதத்துக்கு வந்து மாதவிலக்கப்போ ஒரு முதல்ல 3 நாள் 3 நாள் குடிச்சிட்டிங்கனாக்கா உள்ளுக்கு இருக்கிற அந்த கசடுகள், ரத்த அடைப்புகள், கிருமிக அந்த இதெல்லாம் இருந்துச்சுனாக்கா கருப்பையவே நல்லா சுத்தப்படுத்தி வெளி தள்ளி அழுக்குகள், ரத்த கசடுகள் இருந்ததுனாக்கா அதை எல்லாமே வெளிக்கொண்டு வந்துடும். மாதவிடாய் வயிற்று வலின்றதே வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
மாதவிடாய் வலி. மாதவிடாய் வலிக்கு வெத்தலை, கிராம்பு, ஏலக்காய், இளநீர், சீரகம், தேன், அசோகா பழம் இது எல்லாத்தையும் கூட்டு கலவையாக எடுத்து இங்கே கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து ரொம்ப வலி இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 2 முறை குடிக்கலாம். தாங்கக்கூடிய வலி இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடித்தா போதும். அந்த மாதவிடாய் காலத்தில் 3 அல்லது 5 நாள் தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வந்தாங்கன்னா மறு மாதம் அந்த வலி இருக்காது. இல்லை மறு மாதமும் வலி இருந்தால் அது மாதிரி 3 மாதம் சேர்ந்தாப்புல குடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் 10 வருஷமாக இருந்த வலி கூட சரியாயிடும். இந்த மாதவிடாய் வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.